சோணாடு கொண்ட பாண்டியன். அத்தியாயம் 9. சொர்க்க மயக்கம். நினையாது முன் வந்து நின்ற நிலை தடுமாற்றத்துடன் சிவிகை ரதத்தில் சென்று கொண்டிருந்த விஜயகண்ட கோபாலன் அடுத்து என்ன செய்வது என்ற ஆலோசனையில் பெரிதும் மூழ்கி போனான். இனியும் பாண்டிய நாட்டில் தங்கி ஒற்றறியும் எண்ணத்தை நிறைவாக்குவது என்பது குருவிப்பால் தேடி வந்த கதையாக முடிந்துவிடும். இனி அரும்பும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு கண்டங்களை உள்ளடக்கியது ஆகும். பாண்டிய நாட்டின் திறம் வாய்ந்த ஒற்றர்களுடைய கண்கள் கண்டகோபாலனை விழுங்கும் பசி தோரணையுடன் அலையும் என்றால் அது மிகையாகாது. அதற்கு சான்று சுந்தர பாண்டியருடைய ஐய பார்வையும் அதனை உறுதிப்படுத்திய பேச்சும் தான். இப்போது மாளிகைக்கு செல்வதால் என்ன பயன் விளைந்துவிடப் போகிறது? நேரத்தை தானே வீணே விரயமாக்குவதாகும். ஆனால் பத்மினி, ஆகா, அவளை ஒருமுறை பார்த்துவிட்டு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா? இப்போது மட்டும் திடும் என்று சிவிகை ரதத்தை நிறுத்தி வழியில் இறங்கி போய்விட முடியுமா? அப்படி போவதுதான் அத்தனை சுலபமான காரியமா? பாண்டியனுடைய அரச தந்திரம் என்னவாக இருக்குமோ? கூடிய விரைவில் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் பாண்டிய நாட்டு எல்லையை விட்டு வெளியேறுவதுதானே நன்மையாகும். ஆனால் பத்மினி, ஆமாம், அந்த தேவ பெண் பத்மினியை கண்டு உண்மையை உரைத்துவிட்டு விடைபெறுவதுதான் நலம். அவள்தான் தன்னிடம் எத்துணைக்கு இதயம் திறந்து காட்டினாள். அவளுடைய எண்ணத்தை அறிந்திருந்தும் அவளை கண்டு விடைபெறாமல் இருந்தால் தன்னையும் ஒரு வஞ்சகன் என்றுதானே எண்ணிக்கொள்வாள். கள்ளம் கபடமில்லா குழந்தை மனம் படைத்த குமார கூத்தனையே பாண்டியர் பேரில் உள்ள வஞ்சத்தின் காரணமாக வஞ்சகனாக கருதுகிறாள். தான் இவ்வாறு செய்தால் தன்னையும் அவ்வாறு கருத எத்தனை நேரம் பிடிக்கும்? சிவிகை ரதம் மாளிகை வாயிலில் நின்றது. மேல் மாடத்திலிருந்து சண்டமாருதனுடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்த பத்மினி ஓடோடி வந்து மாளிகை வாயிலை திறந்தாள். கண்டகோபாலனும் சிவிகை ரதத்தை செலுத்தும்படி சமிகை செய்துவிட்டு நேரே மாளிகையுள் நுழைந்தான். கதவங்கள் சாத்தப்பட்டன. முல்லை அரும்புகள் சரம் கோர்த்த மோகன முறுவலுடன் வரவேற்ற பத்மினி எடுத்த எடுப்பில் கேட்டாள், சுந்தர பாண்டியர் திருமுன் அளித்தாரா என்று. கண்டகோபாலன் தலையசைத்தான். அவன் அப்போதைக்கு எதையும் பேசிக்கொள்ளவில்லை. நேரே மேன் மாடத்திற்கு விரைந்து சென்றான். அவனுடைய முகம் பேய் அறைப்பட்டது போல காணப்பட்ட தோற்றத்தை பத்மினி கவனிக்காமல் இல்லை. ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடைபெற்றிருக்க வேண்டும் என்று உள்ளுக்குள் ஐயப்பட்டு கொண்டாள். அவளுடைய முந்தைய ஐயம் இப்போது கொஞ்சம் அதிகமாகவே தலைவிரிக்க தொடங்கியது. மாடத்தை அடைந்த கண்டகோபாலன் முற்றத்தில் இருந்த ஆசனத்தில் சற்றே அமைதிக்காக அமர்ந்தான். அவனுடைய இதய கதவங்களின் தாழ்பால் மெல்ல திறந்தது. பத்மினி எதிரே பூங்கொடி போல அசைந்து நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு அமர்வதற்கு கூட மனம் நிலைப்பு கொள்ளவில்லை. செய்தி அறிவதிலேயே அவளுடைய கொன்றை செவிகள் துடிப்புடன் இதழசைத்தன.
இப்படி உட்கார் பத்மினி. முதலில் நான் கேட்ட கேள்விக்கு மறுமொழி சொல்லுங்கள். பாண்டியர் திருமுன் அளித்தாரா? என்ன பேசினார்? கண்ட கோபாலன் கவலை நிறைந்த கண்களுடன் பத்மினியை நோக்கினான். அவற்றில் முத்தாக நீர் திவளைகள் அரும்பவும் செய்தன. கண் கலங்கிய சண்டமாருதனை கண்ட பத்மினிக்கு கலக்கமே கணத்திற்கு கணம் மேலோங்கியது. அவளுடைய அந்த துடிப்பும் மன வெடிப்பும் கண்ட கோபாலனுக்கு புரியாமல் இல்லை. அவன் மெல்ல பேசத் துவங்கினான். பத்மினி, இப்போது எதையும் விளக்கக்கூடிய நேரமில்லை. பொதுவாக நான் உன்னை விட்டு பிரியும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆம், உன்னை விட்டு பிரியும் நேரம்தான், உங்களை விட்டு அல்ல. கண்டகோபாலனுடைய இந்த பேச்சு தோரணையைக் கண்டு இனம் புரியாமல் தவித்தாள் பத்மினி. உன்னை, உங்களை இவற்றில் வந்த பேதம் என்ன? என்ன நடந்தது? ஏன் பிரிய வேண்டும்? என்னை விட்டு மட்டும் பிரிகிறேன் என்றால் உங்கள் நண்பரை விட்டு மட்டும் பிரியவில்லையா? என்ன கூத்து இது? இதுவா பத்மினி? இது குமார கூத்து. அப்படியென்றால்? குமாரகூத்தனை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு செருக்களத்தில் உண்டு. இந்த செம்மலர் மேனி கொண்ட பத்மினியை சந்திக்கும் வாய்ப்பு இனி எப்போதும் கிடையாதல்லவா? இப்படியே புரியாமலேயே பேசிக்கொண்டு போனால் நான் பைத்தியம் பிடித்து போய்விட வேண்டியதுதான் சண்டமாருதரே. சண்டமாருதரே, பெயர் அழகாகத்தான் இருக்கிறது. பத்மினியை போல் இருக்கிறதல்லவா? அவனுடைய கவலையை மறக்க மெல்ல இவ்வாறு கூறினாள் பத்மினி. அது அவ்வளவு எளிதில் மறையக்கூடிய கவலையா என்ன? இல்லை, பத்மினியை விட சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. போசளத்து அழகு மகளே பத்மினி, நீ எப்போதாவது இந்த சண்டமாருதனை சந்தேகித்திருக்கிறாயா? கண்ட கோபாலன் இவ்வாறு கேட்டதுதான் தாமதம். பத்மினிக்கு சகலமும் புரிந்துவிட்டன. சந்தேகம், அந்த சந்தேகம் அரண்மனை வரை குடியேறிவிட்டது போலும். அது காட்டிய இந்த அவல திசைதான் இப்போது சண்டமாருத போர்வையிலிருந்தும் இம்மாவீர மனிதருக்கு தடை விதிக்க பெற்ற அபாய திசையாக மாறியிருக்கிறது போலும். பத்மினி விடை சொன்னாள். ஆம், சந்தேகித்தது உண்டு என்று. என்னவென்று? தாங்கள் சண்டமாருதர் அல்லர், சீன நாட்டு சம்பு வணிகரும் அல்லர் என்று. பின் ஒரு மறைமுகத்து மனிதர் என்பது மட்டும் திண்ணம். ஆனால் பகைமுகத்து ஒற்றரோ என்பது ஐயம். குமாரகூத்தனுக்கு மட்டும் ஏன் இந்த ஐயம் எழவில்லை பத்மினி? அவர் ஒலித்ததெல்லாம் இசை என்று மயங்கும் குழந்தை சுபாவம் உடையவர். இல்லையென்றால் வஞ்சம் நிறைந்த என்னை இத்துணை காலம் வாழ்க்கை துணைவியாகவே பாவித்து நடத்தி வருவாரா? பத்மினி, குமாரகூத்தனை நினைத்தால் எனக்கு கூட பரிதாபமாகத்தான் தோன்றுகிறது. அவனுக்கு நான் அதிர்ச்சியை உண்டு பண்ண போகிறேன். சுந்தரபாண்டியன் என்னை நன்றாகவே சந்தேகித்து விட்டான். உண்மையில் நான் சண்டமாருதன் அல்லன், சீன நாட்டு சம்பு வணிகனும் அல்லன். மாறாக சம்புவராயர்களுக்கே நான் சண்டமாருதன் போன்றவன். ஏன், பாண்டிய பகைவன். விதிவசமாக உன்னை சந்தித்ததால் உனக்காக உதவி செய்ய வரவேண்டியதாக போய்விட்டது.
கடைசியில் என் குலத்து பகைவனுடைய படைத்தலைவனுக்கே உயிர் பிச்சை கொடுத்தேன். என்ன செய்வது? நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. பெரும்பாலும் மனித வாழ்வில் இப்படியான நிலையே இடம்பெறுகிறது. இப்போது அந்த நிலை என்னை விரட்டி அடிக்க முனைந்து விட்டது. எந்த நேரத்திலும் பாண்டியன் தன்னுடைய வீரர்களை ஏவி என்னை சிறைப்பிடிக்கலாம். ஆகவே நான் உடனடியாக புறப்பட வேண்டும். விடை கொடு பத்மினி. பத்மினியின் கண்களில் நீர் திரையிட்டது. என்னால் தானே உங்களுக்கு இந்த இடர்பாடு? இல்லையென்றால் உங்கள் திட்டங்களெல்லாம் நிறைவேறியிருக்கும் அல்லவா? பொது பகைவனான இந்த பாண்டியனை தொலைத்து கட்டியிருக்க ஒரு நல்ல வழியேனும் ஏற்பட்டிருக்கலாம் அல்லவா? மாவீரரே, என்னால் உங்களுக்கு இந்த இடர்பாடு ஏற்பட்டதும் ஒரு விதத்தில் மகிழ்ச்சிக்கு உரியதுதான். உங்களை நானோ என்னை நீங்களோ சந்தித்திருக்க முடியாது அல்லவா? ஆகவே பத்மினியும் உங்களுடன் புறப்பட ஆயத்தமாகிறாள். கண்டகோபாலன் பதறி போய்விட்டான். நண்பனுடைய காதலியை சிறையெடுத்து செல்வதா? இதுவல்லவோ உண்மையான துரோகம். பத்மினி, என்னுடைய நிலையில் உன்னை எங்கு அழைத்து செல்வது? என்னை யார் என்று புரிந்து கொள்ளாமல் இவ்வாறு துணிவது பேதமை. நன்கு சிந்தித்து பார். குமாரகூத்தனை நாம் இருவரும் துரோகம் செய்வது தெய்வம் பொறுக்காத ஒன்று. துரோகமாவது புடலங்கையாவது? யார் துரோகம் செய்தார்கள்? உங்கள் மீது ஏன் பழி ஏற்பட போகிறது? துரோகம் செய்பவள் நான் தானே. வரும் தெய்வ குற்றமும் பாவமும் என்னோடு இருக்கட்டும். பத்மினி சொற்களை பொறிந்து தள்ளினாள். பத்மினி, நீ என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. குமாரக்கூத்தன் சில நாழிகை நேரமே பழகியவன் ஆனாலும் பல்லாண்டு காலமாக பழகிய உணர்வையே உண்டு பண்ணிவிட்டான். அவனுடைய கள்ளம் கபடமற்ற மனதிற்கு நான் மாசு தேடமாட்டேன். உங்களை யார் தேடச் சொன்னது? நானாக அல்லவோ தேடிக்கொள்கிறேன். இது பற்றிய விஷயத்தை நான் இன்று காலை கூறியதை இதற்குள்ளாகவா மறந்துவிட்டீர்கள்? நீங்கள் என்னை அழைத்து செல்லாவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வது நிச்சயம். பிறகு என்னுடைய ஆவி உங்களை தேடி பிடித்து வந்து ஆட்டி படைக்க முயலும். இது சத்தியமான உண்மை. கண்டகோபாலன் இந்த அற துன்பமான நிலைக்கு என்ன செய்வது என்றே புரியாமல் திகைக்கலானான். அவனுக்கு உள்ளூர பத்மினியை பற்றிய ஒரு ஆசை கனவு படர்ந்த வண்ணமாக இருந்தது என்பதை அவன் மறந்து விடவில்லை. அவளுடைய அழகு மயக்கத்தில் நேற்று முதலே ஒருவித போதை கொண்டுள்ளான் அவன் என்பதை பத்மினியும் அறியாமல் இல்லை. பத்மினிக்கும் கண்டகோபாலனை கண்டது முதல் அவனுடைய கம்பீரமான எழில் தோற்றம் மனதை அலைக்கழித்து கொண்டிருந்தது. இதனை கண்ட கோபாலனும் உணர்ந்து வந்தான். ஆகவே அவன், பத்மினி, நானே தப்ப வேண்டிய நிலையில் இருக்கிறேன். உன்னையும் உடன் அழைத்து செல்வதானால் பெரும் துன்பமே நேரிடும். ஆகவே பிறகு ஒரு சமயம் வந்து எப்படியாவது உன்னை அழைத்து செல்ல முயல்கிறேன் என்று மழுப்பலாக சொல்லி பார்த்தான். சற்றே பத்மினி தயங்கினாள். பார்க்க போனால் துன்பமான காரியம்தான். தன்னையும் அழைத்து செல்வதால் வரக்கூடிய ஆபத்தில் அகப்பட்டு கொண்டால், மேலும் இவர் தனி மனிதர், நிலையோ மிகவும் ஆபத்தானது.
பத்மினி ஒரு விஷயத்தை அறிய இப்போது விரும்பினாள், ஏன் துடித்தாள் என்று கூட சொல்லலாம். ஆமாம், தாங்கள் சொல்வதும் ஒரு விதத்தில் நன்மையே. என்னால் வந்த ஆபத்து மேலும் நீடிக்க நான் ஆசைப்படவில்லை. ஆனால் ஒரு உண்மையை மட்டும் நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களை நான் நம்ப வேண்டும் அல்லவா? ஆகவே நீங்கள் யார் என்பதை தயவு செய்து சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் என்னை நான் கடைசியாக காட்டத்தான் இருந்தேன் பத்மினி. இப்போது என்னை பார், நன்றாக பார். கண்டகோபாலன் இப்படித்தான் இருப்பான். பத்மினிக்கு தலை கிறக்கமே கண்டுவிட்டது. அவளுடைய முகம் குபீரென்று சிவந்து அழுக்கு மேலும் கூடியது. உடல் குப்பென்று வியர்த்து கச்சை நனைந்து கடைசியாக மேலாடையே நனைந்து விட்டது. ஈரத்தால் நனைந்த அந்த ஆடை கண்ணாடியாகி அவளுடைய ஈர்க்கும் காந்த மேனியை கொஞ்சமும் இரக்கமில்லாமல் வெளியே காட்டியது. கண்டகோபாலனுக்கும் இந்த காட்சி இரக்கத்தை தந்தது. அவன் தன்னை தேற்றி கொண்டவனாக கேட்டான், ஏன் பத்மினி இப்படி சுருண்டு மருண்டு காணப்படுகிறாய்? பத்மினி கம்பீர குரல் கொடுத்து கணீர் என்று சொன்னாள், தென்னாட்டின் சிம்ம சொப்பனமான விஜயகண்ட கோபாலரா என் முன் நிற்பது என்ற மயக்கம் இன்னும் எனக்கு தெளியவில்லை பிரபு. அடியாளின் பாக்கியமே பாக்கியம். பிரபு, தாங்கள் தனிமையாக வந்திருக்கவே முடியாது. தாங்கள் இந்த பேதை பெண்ணை உடன் அழைத்து செல்வது என்பது மிகவும் எளிமையான காரியம். என்னை கைவிட வேண்டாம். என்னுடைய அழகை தங்களுடைய கழலுக்கு காலம் முழுவதும் காணிக்கையாக்குவேன். இவள் வேசி பெண்தானே என்று வெறுக்க வேண்டாம். குமாரக்கூத்தரை கைவிட்டது போல தங்களையும் கைவிடுவேன் என்று கனவிலும் கருத வேண்டாம். குமாரக்கூத்தர் எங்கள் குல பகைவர், நான் விரும்பாத ஒருவர். ஆனால் தாங்கள் அப்படி இல்லையே. என்னை கைவிடாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உடனே புறப்பட ஆயத்தமாகலாம். தங்களை பாதுகாக்க வேண்டியது இப்போது என்னுடைய கடமையாகி போய்விட்டது. ஏனென்றால் தாங்கள் பாண்டியனை பழிவாங்க போகும் ஈடு இணையற்ற மாமன்னர் அல்லவா? இவ்வாறு கூறி முடித்த அழகு பதுமை பத்மினி அடுத்த கணமே கண்டகோபாலனை கட்டி தழுவி கொண்டாள். அவளுடைய உடலில் நனைந்திருந்த ஈரம் கண்டகோபாலனுடைய சினச்சூடேறிய உடலுக்கு இதம் தந்தது. இனம் தெரியாத மின்னல் கண்டது. அழகின் அமுத பருகலை பருகுவது போன்றிருந்தது என்று சொல்வதை விட அழகின் அமுத குளியல் எடுப்பது போன்ற ஒரு மனோலயமான சொர்க்க மயக்கமே ஏற்பட்டுவிட்டது என்று சொல்வதில்தான் பொருத்தம் இருக்கிறது. அச்சமயம் பார்த்துதானா மாளிகையின் வெளிக்கதவுகளை யாரோ தடதடவென்று பெருத்த ஓசை எழுப்பி தட்ட வேண்டும். கதவு தட்டும் ஓசை மேலும் மேலும் வலுத்தது. அணைப்பட்ட இருவரும் விடுபட்டு விரைந்து நோக்கினர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.
அத்தியாயம் 10. வெறி கொண்ட வேங்கை. தோழிப்பெண் காஞ்சனை புழக்கடையிலிருந்து ஓடோடி வந்தாள். அவள் குமாரக்கூத்தனுடைய முன் கோபத்தை பற்றி நன்கு அறிந்தவள். இப்படி நீண்ட நேரமாக கதவை தட்டி யாரும் பொறுப்பாக இருந்து திறக்காமல் போனால் தளபதியின் சீற்றத்திற்கு ஆளாவது உறுதி. இதனை பல முறை அனுபவித்தவர்கள் பலர். சில முறை தண்டனை ஏற்றவர்களும் சிலர். காஞ்சனை நீண்ட நாள் பணிப்பெண்ணாதலால் கதி கலங்கி போனாள். ஆகவே அவள் நடுக்கம் கண்டு உதறும் கரங்களால் தாழ்பாலை நீக்க முனைந்தாள். அப்போது மாடப்படிகளில் மெல்ல அடிமேல் அடி எடுத்து வைத்து வந்த பத்மினி ஷ் என்று ஓசை எழுப்பி அதரங்களின் மீது ஆள்காட்டி விரலை பொருத்தி சமிங்கை செய்தாள். அத்துடன் அவளை போகும்படியாகவும் கண்களால் கட்டளை பணித்தாள். காஞ்சனையும் மறு பேச்சில்லாமல் விட்டால் போதும் என்ற வேகத்துடன் புழக்கடை நோக்கி சென்று விட்டாள். தனக்கு வரவிருந்த ஏச்சு பேச்சுக்களை தடுத்து நிறுத்தவே பத்மினி அம்மாள் கதவை திறக்க தாமே முன் வந்து இம்மாதிரி சமிகை காட்டினார் என்ற எண்ணமே காஞ்சனைக்கு எழுந்தது. மாளிகை கதவுகளை திறக்கும் முன்னம் ஒரு முறை தன்னுடைய இமை கதவுகளை நன்றாக திறந்து மாடப்படியை நோக்கினாள் பத்மினி. கண்டகோபாலன் உருவிய வாளுடன் வெகு கவனமாக நின்று ஒளிந்து கொண்டிருப்பது தெரிய வந்தது. தாழ்பால் அகற்றப்பட்டது. கதவுகள் திறந்தன. ஆனால் பத்மினியின் இமைகள் வேதனை நீங்கிய வியப்பால் படபடத்தன. அவளுக்கே ஏற்பட்ட வீணான ஒரு நாணத்தால் செவ்விய அதரங்களில் தேவையில்லாத ஒரு அலட்சிய புன்னகை விழுந்தோடியது. காரணம், வெளிவாயிலில் நின்று கொண்டிருந்தவன் குப்பண்ணன், குமாரக்கூத்தனுடைய பாதுகாவலன். பத்மினி தன்னை வெகுவாக தேற்றிக் கொண்டாள். உலர்ந்திருந்த மெல்லிய தொண்டையை கூட எதிரி அறியா வண்ணம் எச்சிலால் ஈரப்படுத்தி கொண்டாள். பிறகு கணமும் தாமதியாமல், என்ன விஷயம் குப்பண்ணரே என்று வினவினாள். அவளுடைய குரலில் மிடுக்கு செயற்கையாக காணப்பட்டது. அதனை அவள் அறியாமல் இல்லை. அதுவரை ஒளிந்து கவனித்து கொண்டிருந்த கண்டகோபாலனுக்கும் தெரியாமல் இல்லை. குப்பண்ணன் இதனை புரிந்து கொள்வதற்கு காரணமே இல்லை. ஆகவே அவன் மனக்கிலேசமின்றி சொன்னான், அம்மையே, தளபதியாரை உடனடியாக காண வேண்டும். உள்ளே வர அனுமதி வேண்டுகிறேன். ஏன், என்ன வந்துவிட்டது தளபதியாருக்கு? ஏதும் தலை போகும் காரியம் ஒன்றும் நடந்துவிடவில்லையே? குப்பண்ணன் ஒரு கணம் திகைத்தான். என்ன முரட்டுத்தனமான கேள்வி இது! எனினும் தன்னை பணிவாகவே காட்டிக்கொண்டான். பத்மினிக்கு இருந்த செல்வாக்கு அப்படியானது. தளபதியின் கட்டளையின் பேரில் அது கோட்டை பலம் பெற்றிருந்தது. தாயே, முக்கியமான அரசியல் விவகாரம். தளபதியை நேரில் கண்டு சொல்ல வேண்டும். தங்களிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்றால் தடையில்லை. பத்மினி மெல்ல குறுநகை புரிந்து கொண்டாள். அப்போது அவளுடைய கண்கள் குறும்பாக மாடிப்படிகளை மெல்ல நோக்கி கொண்டன. அவை தனக்கு இருக்கும் உயர்வினை உயர்த்திய பார்வையிலிருந்து உணர்த்தின. நிதானத்தை ஒவ்வொரு கணமும் நிந்தித்த வண்ணமாக நின்றிருந்தான் குப்பண்ணன். அவனுடைய துடிப்பை குறிப்பால் உணர்ந்து கொண்ட பத்மினி நிதானமாகவே சொன்னாள், பரவாயில்லை குப்பனரே, அட்டியின்றி என்னிடம் சொல்லலாம்.
என்ன வேடிக்கையான நிலை இது! அவசரம் வேண்டி வந்த நிலை அறிந்தும் இவள் அதன் அருமை தெரியாமல் எத்துணை பொறுமையாக கேட்கிறாள். என்ன செய்வது, எல்லாம் தளபதியாரின் மயக்கம் அப்படியானது என்று தனக்குள் எண்ணிக்கொண்டு குப்பண்ணன் கூறினான். அம்மையே, காலையில் 2 ஒற்றர்கள் பிடிபட்டு தப்பித்து கொண்டார்கள். அவர்கள் பார்வைக்கு பகை புலத்தவர்கள் போல தென்பட்டனர். தப்பியோடிய அவர்களிடமிருந்து தவறி விழுந்த ஓலை சுருளை தளபதியாரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதன் மூலம் பல உண்மைகளை அறிய வேண்டியிருக்கிறது. இத்தனையும் மாடப்படிகளில் ஒளிந்து கேட்டுக்கொண்டிருந்த கண்டகோபாலனுக்கு பதற்றத்தை உண்டு பண்ணின. பத்மினியும் கூட மனத்தை குழம்பாக்கி கொண்டாள். உடலும் ஒரு முறை குப்பென்று வெப்பத்தை கொட்டியது. தொடர்ந்து கேள்வியில் படபடப்பும் துடிதுடிப்பும் படரலாயின. நான் என்னவோ என்றல்லவா நினைத்து இவ்வளவு நிதானமாக காலத்தை கடத்திவிட்டேன். எத்தனை அவசரமான செய்தி என்பது இப்போதுதானே புரிகிறது. குப்பண்ணரே, தளபதியார் மேன் மாடத்தில் உடல் நலமின்றி படுத்து கொண்டிருக்கிறார். இப்படி அந்த ஓலையை தாருங்கள், நானே அவரை எழுப்பி கொடுத்து விடுகிறேன். அந்த கலக்கமான வேகத்திலும் பத்மினியின் சிந்தனை விறுவிறுப்பாக வேலை செய்தது. அவள் அருமையாகவே நடித்து விட்டதாகவே கண்டகோபாலனும் உணர்ந்தான். அதனை மெய்ப்பிப்பவன் போல குப்பண்ணனும் ஓலை சுருளை தயக்கமில்லாமல் கொடுத்துவிட்டு விடை பெற்று கொண்டு விரைந்தான். அப்படி கொஞ்சமும் தயக்கமில்லாமல் கொடுத்துவிட்டு சென்றதில் அவனுக்கு எந்த விதமான அச்சமும் கிடையாது. இம்மாதிரியான உரிமை பிரச்சனைகள் ஓரிரு முறை நிகழ்ந்தும் இருக்கின்றன. பத்மினியின் மதிப்பு அவ்வளவிற்கு உயர்ந்தது. தளபதியாரின் உயிர் பிரச்சனைக்கும் கூட அவள் உரிமை கொண்டாடுபவள் என்று பொதுவாகவே ஒரு கருத்து நிலவி வந்தது. குப்பண்ணனும் இதனை அறிந்தவன்தானே. கதவுகளை அழுத்தமாக சாத்தி தாழிட்டாள் பத்மினி. அதற்கு மேல் அவளுக்கு நிலை கொள்ளவில்லை. எத்தனை பெரிய குற்றம் புரிந்திருக்கிறோம் என்ற பயமே அவளுடைய பூஞ்சை மனதில் கனத்திற்கு கனம் அதிகரித்தது. எல்லாம் கண்டகோபாலன் பக்கத்தில் இருக்கிறான் என்ற பேதமையான துணிவுதான். ஆண்மை நிரம்பிய மாவீர மன்னாதி மன்னன் அருகாமையில் இருக்கிறான் என்ற அசட்டு துடிப்பு அவளை கடலாக அலைப்பாய செய்துவிட்டது. பாசத்தின் கிளர்ச்சி மட்டுமல்லாமல் பகைமையின் எழுச்சியும் ஒன்று சேர்ந்து அவளை நிதானமிழக்க செய்து பைத்தியமாக அடித்துவிட்டது. அவள் நேரே கண்டகோபாலனை மாடத்திற்கு அழைத்து சென்று கையில் ஓலை சுருளை ஒப்படைத்தாள். கண்டகோபாலனும் அச்சமயம் எதை பற்றியும் ஆராய்ந்து பேச நேரமில்லாமல் ஓலை சுருளை விரைந்து பெற்று பிரித்து படிக்கலானான். துணைவன் சஞ்சீவிராயனுடைய கையெழுத்துதான். அந்த ஓரிரவு பொழுதில் அவன் ஒற்றறிந்த சில முக்கிய செய்திகளை ஓலையில் குறித்து வைத்திருந்தான். பாண்டிய நாட்டின் ஆயுத சாலை இருக்கும் இடம் அவனுக்கு எப்படியோ தெரிய வந்திருக்கிறது. அதன் வழிமுறைகளை கவனக்குறைவு ஏற்படா வண்ணம் வரைபடமாக தீட்டி வைத்துக் கொண்டிருந்தான். அசந்தர்ப்பவசமாக அவன் பாண்டிய நாட்டு வீரர்கள் பால் அகப்பட நேரவே அது இடுப்பிலிருந்து நழுவிவிட்டது. நல்ல வேளையாக அது உரிய இடத்தை அடைந்து விட்டதில்தான் எத்துணை மகிழ்ச்சி.
கண்டகோபாலன் அலட்சிய புன்னகையுடன் கூடிய மகிழ்ச்சி தோரணையில் ஓலையை சுருட்டி இடுப்பில் சொருகிக் கொண்டான். பத்மினியோ செய்தி அறிய துடிப்பவள் போல காணப்பட்டாள். கோபாலன் சொன்னான், பத்மினி, முதலில் நீ தவறு செய்து விட்டதாகவே நான் அஞ்சினேன். ஓலையை பார்த்ததும் தான் தவறிலும் ஒரு தன்மை இருக்க காண முடிந்தது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றே எனக்கு புரியவில்லை பிரபு. ஆமாம், புரியாமல் செய்பவள்தான் பெண். போசள பெண்ணே, முதலில் நீ அந்த குப்பண்ணனிடம் கூறிய பொய்யை கண்டு திடுக்கிட்டேன். ஏனென்றால் அது பாண்டியனுடைய விஷ பரீட்சையாகவும் இருக்கலாம் அல்லவா? வந்தவன் ஏன் பொய்யை கூறி நம்மை சோதித்திருக்க கூடாது? ஆனால் ஓலையை கண்ட பிறகுதான் மனம் ஓரளவு தெளிவு காண நேரிட்டது. இனியும் ஒரு கணம் கூட தாமதியாமல் வெளியேற வேண்டியதுதான். ஓலையில் இருந்த விஷயத்தை விளக்காமலேயே பேசிக்கொண்டு போகிறீர்களே. அதற்கு இதுவா நேரம் பத்மினி? அப்படி என்றால் அடுத்து என்ன செய்வதாக உத்தேசம்? என்ன உத்தேசம் இருந்தாலும் இருக்கட்டும், என்னை தவிக்க விட்டு மட்டும் செல்லாதீர்கள். அந்த ஐயத்திற்கு இனியும் இடம் ஒதுக்க முடியுமா? போய் முதலில் ஆண் வேடம் தரித்துக் கொள் பத்மினி. ஆண் வேடம் எதற்கு? உன்னை இப்படியே அழைத்து செல்வது அரவத்தை இடுப்பில் அரைஞானாக அறிந்து செல்வது போலத்தான். ஏன் சிவபெருமான் அணிந்ததில்லையா? நான் கண்டகோபாலன். காரியத்தை விரைவில் செய்து முடி. கண்ட என்ற விருது சொல் சிவபெருமானுக்கும் உண்டு. விடமுண்ட கண்டன் அவன், விஷயமுண்ட கண்டன் நீங்கள். பத்மினி குறும்பாக இவ்வாறு கூறி முடித்து கழுக்கென்ற சிரிப்பை எழுப்பியவளாக அறையினுள் புகுந்து மறைந்தாள். தான் விரும்பியவனோடு தொடர்கிறோம் என்ற தெம்பு போலும் அவளுக்கு. உண்மையில் அரவத்தை தான் இடுப்பில் அணிந்து செல்கிறோம் என்ற ஊழ்வினையை கண்டகோபாலனும் அறியான். தானும் அரவமாகவே முடிவில் படம் எடுக்கப் போகிறோம் என்ற விதிவயத்தை பத்மினியும் அறிய மாட்டாள். ஊழ் என்ற சொல்லே அங்குதானே பொருள் கொண்டு உறவாடுகிறது. சற்றைக்கெல்லாம் பத்மினி ஆண் உடை தரித்து ஆச்சரியம் தோன்ற வந்து நின்றாள். அவளுடைய அருமையான ஒப்பனையைக் கண்டு கண்டகோபாலனே வியப்பின் விளிம்பேறினான். அவனுடைய கண்கள் அகன்று விரிந்த தன்மையை கவனிக்கும் போது பத்மினி ஆணுடையில் அற்புதமாகவே பதுங்கிக் கொண்டாள் என்பது புலனாயிற்று. தன்னை ஒப்பனை கலையில் சிறந்த விலை மாதர் குலமங்கையாயிற்றே அவள். சிறுவனே, இப்போது நீ எதற்கும் பயப்படாமல் வெளியே செல்லலாம். உன்னை கண்டு கொள்ள பத்மினியை படைத்த பிரம்மனாலும் முடியாத காரியம். ஆகவே நான் கீழே சென்று ஒருவரும் இல்லாதவாறு செய்து முடித்து உன்னை அழைக்கிறேன். அப்போது வரலாம், சரியா? பத்மினி இதயம் நெகிழ்ந்து சிரித்தாள். கண்டகோபாலனும் உதட்டை பிதுக்கி தோளை அசைத்து கரத்தை விரித்து தன்னுடைய நிலையை உணர்த்தி கீழே இறங்கினான். காஞ்சனா, காஞ்சனா! கண்டகோபாலனான சண்டமாருதன் குரல் கேட்டு தோழி பெண் காஞ்சனை புழக்கடையிலிருந்து ஓடோடி வந்தாள். பிரபு, காஞ்சனா, தாரா இன்னும் வரவில்லையா? மாலை வருவதாக சொல்லிவிட்டு தன் அண்ணன் வீட்டிற்கு சென்றிருக்கிறாள். அப்படியா? அப்போது நீதான் கடைவீதி வரை சென்றாக வேண்டியிருக்கிறது. உத்தரவு பிரபு. போய் 20 கானத்திற்கு யவன திராட்சையாக பார்த்து வாங்கி வா பார்க்கலாம். ஆகட்டும் பிரபு. பின் குறிப்பு: குன்றிமணி எடையுள்ள பொன் ஒரு காணம் என்பது. அந்த காணங்களை பெற்றுக்கொண்ட காஞ்சனை நேரே கடைவீதி நோக்கி பயணமானாள். அவள் சென்ற அடுத்த வினாடியே கதவுகளை இழுத்து தாழிட்டான் கண்டகோபாலன். இத்தனையும் கவனித்திருந்த பத்மினியும் மானுணர்வு கொண்டு துள்ளியோடி வந்தாள். இருவரும் புழக்கடை வழியாக வாகன சாலைக்கு சென்று பெட்டி அடக்கமாக இருந்த சிறிய சிவிகை ரதத்தில் இரு புரவிகளை பூட்டினர். உள்ளே பத்மினி அமரப்போனாள். அவளை தடுத்து அவளுடைய தோளை பிடித்து இழுத்து நிறுத்தினான் கண்டகோபாலன். ஆகா, அப்போதுதான் அவளுடைய உடலில் ஏற்பட்ட கிளுகிளுப்பை என்னவென்று உரைப்பது? ஒரு கணம் அவள் தாக்குண்டு இமையாது கவனித்தாள். ஏன் என்னை தடுத்து நிறுத்தினீர்கள் பிரபு? நீதான் சாரதியாக இருக்க வேண்டும். நான் சிவிகையுள் பதுங்கி விடுகிறேன். பத்மினி புரியாமல் விழித்தாள். சொன்னபடி செய்யடா சாரதி, நிலைமை அப்படியானது. பத்மினியும் சிரித்துக்கொண்டே குதிரைகளின் சேனங்களை பற்றினாள். அடுத்து பயணம் எத்திசை நோக்கியோ என்றாள். கோபாலனும் சற்று யோசித்து மறுமொழி பகன்றான். முதலில் தலைநகரின் எல்லையை தாண்டிவிட வேண்டும். அதற்கான ராஜ பாதைகளை விலக்கி ஆள் அரவமற்ற பாதையாக சிவிகையை செலுத்து. பிறகு நான் சாரதியாக மாறுகிறேன். கவனம், ஒருவருக்கும் ஐயம் ஏற்படக்கூடாது. எவராவது நிறுத்தி எதையேனும் கேட்டால் கொஞ்சமும் தாமதியாமல் திறமையாக மறுமொழி சொல்ல வேண்டும். மேலும் என் துணைவர்களையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. உத்தரவு பிரபு. பத்மினியின் குறும்பான மென்னகையை ஊழியின் புன்னகையோ என புரிந்து கொண்டவை போல புரவிகள் பிடரியை சிலிர்த்து கொண்டு ஓடத் தொடங்கின. சக்கரங்கள் எழுப்பிய கடகடத்த ஓசை ஊழியின் பிரளய ஓசையாக ஒலித்ததை ஒருவேளை ஐந்தறிவு ஜீவன்களான அவற்றிற்கு தெரியுமோ என்னவோ. ஆனால் 5 நாழிகைகளுக்கு பிறகு பத்மினியை சிறை வைக்கப்பட்டிருந்த மாளிகையை அடைந்த பாண்டிய தளபதி குமாரகூத்தனுக்கு எல்லா விவரங்களையும் வழியில் தன்னுடைய பாதுகாவலன் குப்பண்ணன் மூலமாகவும் பணிப்பெண் காஞ்சனையின் மூலமாகவும் ஐயப்படும் அளவிற்கு கேள்விப்பட்ட குமாரகூத்தனுக்கு ஊழ்வினையை பற்றியோ ஊழி பயனை பற்றியோ உறுதியாக தெரியாது. ஐயப்பட்டது போல மாளிகையில் பத்மினியையும் கண்டகோபாலனையும் காணாமற் போகவே அவனுடைய இதயம் எரிமலையாகி இரு கூறாக பிளந்து சிதறியது. அவனுடைய கண்கள் கனற்பிழம்பாகி அக்னி கோபத்தை பறைசாற்றின. பாண்டிமாதேவர் சடையவர்மர் சுந்தர பாண்டியர் சொன்னது பழுதாகி போய்விடவில்லை. தன்னையும் ஏமாற்றியதோடு மட்டுமல்லாமல் தன் உயிருக்கு உயிராக மதித்த தங்க பதுமை பத்மினியையும் வஞ்சித்து விட்டானே. அவன் மீது எப்படியான நம்பிக்கை கொண்டிருந்தோம். இப்படி ஒரு துரோகியாக, பாவியாக, பாதகனாக மாறுவான் என்று யார்தான் எதிர்பார்த்தார்கள்?
குழம்பிய குமார கூத்தனுடைய சிந்தனையில் அக்கணமே போர் முரசம் வெறிகொண்ட வேங்கையின் தறிகெட்ட குரலாக முறிப்பட்டு ஒலிக்கத் தொடங்கியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.